உண்ண உணவில்லாமல் இருப்பதை விட யாராலும் தேடப்படாத, விருப்பப்படாத, கவனிக்கப்படாத, மறக்கப்பட்ட ஒருவராக இருப்பதே மிகப்பெரிய வறுமையாகும். அன்னை தெரசா. இந்த உலகில் நாம் கண்முன்னால் காணும் ஒவ்வொருவரையும் நேசிக்க இயலவில்லை. ஏனென்றால் கண்ணுக்கு தென்படாத கடவுளிடம் எவ்வாறு அன்பை செலுத்த இயலும்? அன்னை தெரசா. அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம சேனல் மூலியமாக IWDI women shelter தான். ஸோ இங்கே நம்ம வார வாரம் கண்டிப்பாக ஏதோ நம்ம நண்பர்கள் யாரோ ஒன்று கொடுத்துருவாங்க. நம்ம பிரியா மேடமோட அப்பாவோட நினைவு நாளை முன்னிட்டு ஸோ இன்றைக்கி மதியானம் வந்து நான்வெஜ் பிரியாணி கொடுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ கடவுளுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சிடுறேன். ஸோ வருட வருடம் நம்மளுக்கு ரெகுலராக யாரோ ஒருத்தர் அவங்க பர்த்டே செலிப்ரேஷன் நார்மலாக ஒரு சந்தோஷமாக இருக்கணும்னு கொடுக்குறாங்க. நம்ம டீ கடையை கான்டாக்ட் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம இந்த IWDI women shelter so சென்னையில் மேக்ஸிமம் வார வாரம் நம்மளோட நண்பர்கள் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு சைடில் உணவு வழங்கிடுறாங்க. அதற்கு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிடுறேன். ஸோ பிரியா மேடமுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்தேன். ஏன்னா போன வருடமும் அதே நாளில் வந்து கொடுத்தாங்க அவங்க அப்பாவோட நினைவு நாளை முன்னிட்டு. ஸோ இந்த வருடமும் நல்லா ஸ்பெஷலாகவே நல்ல ஒரு சிக்கன் பிரியாணி, ஸோ அப்புறமா அவங்களுக்கு வேண்டிய அந்த ஃப்ரூட்ஸு, நல்ல நல்ல ஒரு ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ மறக்காமல் அவங்க அப்பாவோட நினைவு நாளை ஹோமில் வந்து பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்களும் நீங்களும் பிறந்த நாள், ஒரு ஃபெஸ்டிவல் டைம், ஏதோ ஒரு நல்ல நாள் நார்மலாக உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சுனாலும் ஸோ ஏதோ ஒரு ரூமில் உங்கள் வீட்டு பக்கத்தில் போய் விசாரிச்சுட்டு போய் கொடுங்க. ஸோ நம்மளோட இப்போ இந்த வீடியோ பார்க்குறேன்னா இதோட டிஸ்கிரிப்ஷனில் ஹோமோட நம்பர் எல்லாமே இருக்குது. எல்லோரும் நம்பர் கிடைக்கல எனக்கு 2-3 பேர் ஃபோன் பண்ணாங்க. எல்லாமே எல்லா வீடியோவிலும் டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் எடுத்திங்கன்னா காப்பக நம்பர் இருக்கும். நீங்களே ஃபோன் பண்ணி போய் ஃபுட்டை கொடுக்கலாம். இல்லை நம்மளையும் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ புது வருடம்லாம் பிறந்திருக்கு. ஸோ எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணணும். ஸோ டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி காப்பகமும் வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ எல்லாருமே நல்லா இருக்கணும். T-KADAI channel சார்பாக மனமார ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ சடனாக பார்த்தீங்கன்னா எனக்கு வெஜ்ஜு தான் வேணும்னு, ஏன்னா நம்ம எல்லாருக்கும் நான்வெஜ் சொல்லியிருந்தோம். ஸோ ரெண்டே ரெண்டு வெஜ்ஜு வேணும்னு அந்த பாட்டிமா சொல்லியிருந்தாங்க. வாங்கிட்டு வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப thanks சொன்னாங்க. சடனாக பிரியா மேடமோட பிரதர் போயிட்டு உடனே நல்லா வெஜ்ஜு ஃபுட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தவொடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
இன்று ஏழுமலை அவர்களின் நினைவு நாளின் சார்பாக அவர்களின் குடும்பத்தினர் நமக்கு இன்று உணவு அளிக்கின்றார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் மென்மேலும் வளரவும் நீண்ட ஆயுளை பெறவும் இறைவனை வேண்டுகிறோம். நன்றி. உணவளித்ததற்கு மிக்க நன்றி.
ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லாஸ்ட் டைமும் நம்ம பிரியா மேடம் வந்து ஃபுட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்றைக்கும் இங்கே கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு 25 கிலோ பிரியாணி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் பார்க்குறவங்க கண்டிப்பாக ஏதோ ஒரு ஹோமில் பண்ணுவீங்கன்னு ஒரு நம்பிக்கையோட வீடியோ பதிவு போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.